ஓம் நமோ நாராயணாய நமக. அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாக்ஷ பிரதர்தனக பிரபூதஸ்திருககுப்தாம பவித்ரம் மங்களம் பரம். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன், நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்கு. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் அறுபத்தி ரெண்டாவது திருநாமம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக குப்தாமா, அதுதான் பார்க்க போகிறோம். அதில் வந்து என்ன வந்து மீனிங் பார்த்தீங்கன்னா வைகுண்டத்தில் வசிப்பவர். நாம் சொல்லும் முறை அப்படின்னு பார்த்தா திருக குப்தாத்மனே குப்தாம்னே அப்படின்னு சொல்ல வேண்டும். நமக திருக குப்தாம்னே அப்படின்னு சொல்ல வேண்டும். ஓகேவா? இப்போ இந்த திருக குப்தாம்னே தாம்னேன்றவுடைய இதனுடைய கதைகளையும் நம்மளுடைய எம்பெருமானுடைய பெருமைகளை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். ஒரு முறை மகாதேசிங்கன் என்றவர் என்ன நினச்சி சொன்னார்னா, அடியனுக்கு புருஷ புருஷ சுத்தத்தினுடைய பொருட்களை விளக்கினார். அதாவது லக்ஷ்மி சுத்தம் புருஷ சுத்தம்னா ஒரு இருக்குது. அது வந்து இந்த அபிஷேகம் பண்ணும்போது எம்பெருமானுக்கு போடுவாங்க. அதை பற்றி அவர் வந்து விளக்கி கூறுகிறார். என்ன அப்படின்றது பார்ப்போமா? அதாவது இந்த என்ன என்னன்னு இது பார்த்தீங்கன்னா, இது இந்த மூன்று உடைய பெருமைகளை பற்றி இதை கூறுகிறார். யார்? மகாதேசிங்கன். அதாவது திவி, திவினா ரெண்டு. திவி என்ற வரியை அவர் விளக்குகையில் திருமாலின் மொத்த படைப்பில் இந்த பிரபஞ்சம் நான்கில் ஒரு பங்கு, அது ஒன் பை ஃபோர் அப்படின்னு சொல்கிறாங்க. பர பரமபதமாகிய வைகுந்தம் வந்து வைகுந்தத்தை பார்த்தங்கன்னா த்ரீ பை ஃபோர், மூன்று மடங்கு மூன்று மடங்கு பெரியதாக இருக்கிறது. எது? வை வைகுந்தம். அதாவது குத் என்றால் கால் பகுதி, அதாவது திருகுப் திருகுப்தாமா அப்படின்றோம்ல, அந்த குத் என்றால் கால் பகுதி, இவ்வுலகம் என்று பொருள். திருக என்றால் மூன்று மடங்கு என்று பொருள். வைகுந்தம் இவ்வுலகை விட மும்மடங்கு பெரிதாக இருப்பதால் தான் திருக குப்த் என்று அழைக்கப்படுகிறது. மூன்று என்ற எண்ணுக்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது பார்த்தாயா என்று சொல்லி மூன்று எண்ணி மூன்று எண்ணிக்கையை கொண்ட பொருள்களை ஒவ்வொன்றையும் வரிசைப்படுத்தி கூறினார் நம் மகாதேசிகன் தன் அடியனுக்கு. அதனால தான் ரெண்டோட மூன்று, மூன்றுக்கு அவ்வளோ மதிப்பு. அது என்னன்னு பார்ப்போமா? தத்துவங்கள் மூன்று, மூணு தத்துவம் இருக்குது. என்னென்ன தத்துவம்னு பார்த்தாங்கன்னா, அதே சதனம் என்று ஜடப்பொருள், சேதனம் எனப்படும் உயிர்கள், இவைகள் இவைகளை இயக்கும் ஈஸ்வரனாகிய திருமால். இன் அந்த அந்த மூன்று தத்துவங்களையும் நமக்கு தெளிவாக உபதேசிக்கும் ஆச்சாரியர்கள் மூன்று. புரியுதா? ஒவ்வொன்றையும் ஜடப்பொருள், உயிர், திருமாலுடைய பெருமை, இதை மூன்றையும் நமக்கு எடுத்து குறைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஆச்சாரியர்கள்.
காட்டும் சின்முத்திரையை கையில் ஏந்தி இருக்கிறார்கள். இந்த சின்முத்திரை இப்படி வைக்கிறோம்ல, அந்த இப்போ இது ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் இப்படி வச்சுட்டு நமக்கு அப்போ என்ன இருக்குது, மூன்று விரல், அதை தான் நமக்கு காமிச்சிருக்கிறாங்க. அடுத்தது ரகசியங்கள் மூன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்ரிநாத்தில் நாராயணனுக்கு நர நாராயணன் நரனுக்கு உபதேசித்து செய்யப்பட்ட எட்டு எழுத்து மந்திரம், பார்க்கடலில் திருமாலில் மகாலட்சுமிக்கு உபதேசம் செய்த துவயம் என்னும் மந்திரம். துவயம் துவயம்னா தி மூன்று. குருசேத்திரத்தில் கண்ணன் அர்ஜுனனுக்கு கீதையில் உபதேசித்து உபதேசித்தது சர்வ தர்மான் பரித்ஜெங்க என என தொடங்கும் என தொடங்கும் சரம ஸ்லோகம். அதாவது என்னன்னு அது பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு மூன்று எழுத்து மந்திரம். ஃபஸ்ட்டு இவர் என்ன செஞ்சார், நாராயணன் நரனுக்கு உபதேசத்து வந்து எட்டு எழுத்து மந்திரம், பார்க்கடலில் திருமால் வந்து மகாலட்சுமிக்கு உபதேசத்து துவயம் என்ற மந்திரம், அதாவது மூன்று. அந்த மாதிரி. அடுத்தது குணங்கள் மூன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமநிலையில் இருந்தாலாகிய சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று மூன்று குணங்கள் இருக்கிறது. அதாவது சத்துவகுணம்னா நம்மளுடைய கடவுள் நல்லவங்களாம் சத்துவகுணம். அடுத்தது காமம், கோபம் மிகுந்த நிலையுள்ளது யாருன்னா ரஜோகுணம். சோம்பலில் இருக்கும் நிலையானவர்கள் தமோகுணம். அதனால் மூன்று குணங்கள். எம்பெருமானுக்கு அனந்த கல்யாண குணங்கள் இருப்பினும் முக்கியமான குணங்கள் மூன்று. பெருமையாகிய பர பரத்துவம், எளிமையாகிய சௌ சௌலபியம், அதாவது அழகாகிய சௌந்தரியம். ஓம் என்னும் பிரவணத்தை அக்ஷரத்ரயம் என்பார்கள். அதன் ஏனெனில் அதில் மூன்று எழுத்துக்கள் அடங்கியுள்ளன. ஏன் நமக்கு நான் ஹிந்தி படிக்கிறவங்களுக்கு தெரியும், ஆ கூட்டல் ஊ கூட்டல் ம, அதான் ஓம். திவ்ய தேசங்களில் பார்த்தீங்கன்னா நின்ற கோலம், வீற்றிருந்த திருக்கோலம், சயனக்கோலம் என்று மூன்று வித கோலங்கள் பெருமாள் தரிசனத்தை நாம் க த பெருமாள் வந்து தரிசனம் தருகிறார். காலங்கள் மூன்று, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அது நமக்கு தெரியும் அல்லவா? அதுபோல் காரணங்கள் மூன்று, மனம், மொழி, மெய். அதனால் வாழ்வில் வரும் துன்பங்கள் கூட மூன்று வகைப்படுமாமா. என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபஸ்ட்டு வந்து மூன்று துன்பங்கள் நமக்கு வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு உபாதைகள் நம்மளா தானாகவே வரக்கூடியது, தலைவலி, காய்ச்சல் முதலியவை. அப்புறம் இன்னொன்று மூணு ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பம் என்னென்னா, அதாவது பிசாசு, பேயி, பிராணிகள், அரக்கர் முதலியலால் நேரிடும் துன்பங்கள் தான் ஆதி பௌதீகம் என்று சொல்லப்படும், ஆதி பௌதீகம். அடுத்தது மூணாவது வந்து இயற்கையால் வருது, காற்று, மழை, வெயில், இடி, மின்னல் முதலியவற்றால் உண்டாகும் துன்பங்கள் ஆதி ஆதி தெய்வீகம். அப்படின்றது என்னென்னா, இப்போ சுனாமி வருது, அது நமக்கு இப்போ பாரு கொரோனா வந்துச்சு, அது நமக்கு இயற்கையால் வரக்கூடிய துன்பங்கள். அடுத்த திருப்பாவையில் முப்பது பாசுரங்கள் இருந்தாலும் மூன்றாவது பாசுரமான ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பார்வைக்கு சாற்றி நீராடினால் அந்த பாட்டு ரொம்பவே சிறப்புற்று விளங்குகிறது. அதுலேயும் மூன்றாவது ஸ்லோகம்தான் மூன்றாவது ஸ்லோகம்தான் ரொம்ப சிறப்புற்று இருக்கிறது. நான்கு வேதங்களில் மூன்றாவது வேதமான சாமவேதம் தனி சிறப்புடன் விளங்குகிறது. கண்ணனே கீதையில் வேதங்களுக்குள் நான் சாமவேதமாக இருக்கிறேன். நான்கு வேதங்கள் ரிக்கு, யஜுர், சாம, அதர்வணன் நாலு வேதங்கள் இருக்குது. அதில் கூட பார்த்தீங்கன்னா சாமவேதத்தில் தான் கிருஷ்ணனே குடிகொண்டுள்ளார் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது வேதத்தில் தான். இவ்வாறு மூன்று என்ற எண்ணுக்கு பல சிறப்புகள் இருக்கின்றதாமாமா. வைகுந்தம், அதாவது வைகுந்தமும் பூமியை விட மூன்று மடங்கு பெரியதாகவும் திரு க குத் திரிககுத் என்று விளங்குகிறது. அந்த வைகுந்தத்தை தனக்கு இருப்பிடமாக உடைய திருமால் திரிககுத்தாமா என்று அழைக்கப்படுகிறார் என விளக்குகின்றன. திரிககுத்தாமா என்பது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அறுபத்தி ரெண்டாவது திருநாமமாக விளங்குகிறது. திரிககுத்தாமா நமக என்று தினமும் சொல்லி வரும் அடியவர்கள் முக்காலத்திலும் எம்பெருமான் நம்மளை காத்து அருளுகின்றார் என்பது பொருள். அதாவது இந்த மூன்றுக்கு எவ்வளவு சிறப்பு. இப்போ சிவன் எடுத்திருக்கங்க, மூன்று கண்களை உடையவர், நெற்றிக்கண், நெற்றிக்கண் ஒன்று மூன்று. அது மாதிரி நிறையா நம்மளை கடவுள் எடுத்துக்கங்க, பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று தெய்வங்களும் நமக்கு படைப்பு தொழில், அழித்தல், காத்தல் இதை கொடுக்குறாங்க. அது மாதிரி ஒவ்வொன்றையும் மூன்றுன்றது ஒரு மிகப்பெரிய பிரசித்த பெற்றதாக விளங்கி வருகிறது. ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணாமா.